திரு சீமான் ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு. பீஃப் அவங்க எடுக்கிறான் பீஃப் பையா அப்படின்னா எல்லாருக்குமே அந்த பீஃப் போட்டால் என்ன வார்த்தைன்றது புரிஞ்சிடும்.
இல்ல தம்பி, அவன் கிடக்கிறான் பிக்காளி பைய அப்படின்ட்டு போறாரு. அதை அந்த ஊடகம் எடுத்து இப்படி செய்திருக்கிறது என்று சொன்னால் இதை விட ஒரு ஊடகத்துக்கு வெட்கக்கேடானது என்ன இருக்க முடியும்? அந்த ஊடகம் எவ்வளவு மட்டமா, எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை கொண்ட ஊடகம் என்பதை நீங்க பாருங்க. இந்த ஊடகம் இந்த மக்களுக்கு என்ன நல்லதை சொல்லிட போகுது? இதுவா ஊடக அறம்? ஏண்டா இதாடா ஊடக அறம்? உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமா இல்லை? இன்னைக்கு தம்பிகள் எடுத்து இது வந்து ஃபேக், இது ஒரிஜினல்னு எடுத்து இன்னைக்கு போட்டுட்டாங்களே, அந்த ஊடகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தூக்கு போட்டு தொங்குவாங்களான்னு நான் கேட்குறேன்.
நேற்று உங்களுடைய இடும்பவனம் கார்த்தி கலந்துக்கிறாரு. அந்த நெறியாளர் வந்து நீங்கள் பேசுவீங்க, உங்கள் தலைவர் பேசுவாருங்க, நாங்கள் எங்கள் சேனலுக்கும் அறம் இருக்குது, டிக்னிட்டி இருக்குது, நாங்கள் அதை ஒளிபரப்ப மாட்டோம், இது தப்பான வார்த்தைன்றதுல ஊடகம் வந்து இன்னும் ஸ்டாண்டாக நிற்குது. நீங்கள் பேசலாம், உங்கள் தலைவர் பேசலாம்.
எது அப்ப நாங்க அப்ப ஒரிஜினல்னு சொல்லி ஒன்றை போட்டுட்டு இருக்காங்களே, அது தப்பாமா?
இல்லை, அந்த வார்த்தையே தப்புன்றாங்க.
அந்த வார்த்தை தப்புன்னா வடிவேலு பல படங்கள்ல பேசியிருக்காரு, எத்தனையோ பேர் வந்து படங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களே. இது பொது வெளிகளில் பயன்படுத்துகிற ஒரு சாதாரண தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு யதார்த்தமான வார்த்தை அந்த வார்த்தை.
அண்ணன் பையன் சொல்கிறாரு, எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து இவங்களை சமைச்சு போகிறதுலாம் ஒரு வேலையா, எங்கள் சித்தி வந்து இதெல்லாம் பண்ணியே இருக்க மாட்டாங்க, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
தன்னுடைய சொந்த பிள்ளைகளை களத்தில் நிறுத்தி இந்த இனத்தின் விடுதலைக்காக போராட வச்சானே, நீ எல்லாம் எங்க இருந்தப்போ? என்னைக்காவது ஒரு நாள் இந்த இந்த தேசிய இனத்துக்காக இந்த மக்களுக்காக உழைக்கணும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கியா? நல்லா உட்காந்து தின்னுட்டு இப்படி இருக்கிறியே.
3000 பேர் நேற்று திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. அண்ணன் ராஜீவ்காந்தியுடைய தலைமையில் வந்து இணைஞ்சிருக்காங்க. சீமானை நம்பி போனீங்கன்னா நீங்களும் நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இணைஞ்ச அத்தனை பேரும் பேட்டி கொடுக்குறாங்க. இனியாவது இளைஞர்களை திருந்துங்கன்னு சொல்கிறாரு.
ஒருத்தர் ஒரு அம்மா சொல்லுது, நான் 9 வருஷமா திமுக இருக்கேன், அங்க இருந்துட்டு நான் பரம்பரை பரம்பரையா திமுகங்கிறாரு ஒரு ஐயா. 3000 பேர்ல ஒரு 10 பேர் தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த பெரியதனம் ராமச்சந்திரன் அவர்கள் ஆல்ரெடி திமுக இணைஞ்சிட்டாரு. நேத்து முதலமைச்சர் முன்னாடி திரும்ப இணைகிறாரு.
ராஜீவ்காந்தி நேற்று பேட்டியில் சொல்கிறாரு, இந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேசிய தலைவரோடு இருந்த அந்த புகைப்படம் சர்ச்சையாகும் பொழுது அதை போயிட்டு வாங்கிட்டு வந்ததே நான் தான் போய் பார்சல் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு.
தம்பி, இவங்க எந்த அளவுக்கு பொய் சொல்லுவாங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்றேன்.
ராஜீவ்காந்தி போய் சொல்லுவாரா?
ராஜீவ்காந்தி இல்லை, அவங்க அப்பனே பொய் சொல்லுவார். திமுக இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி RS Bharathi, தேசிய தலைவர் பாண்டி பஜாரில் நடந்த துப்பாக்கி சூட்டில் கைது செய்யப்பட்ட போது எங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி மேதகு வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனையில சிக்கி இருக்கிறான், அவன் வந்து ஒரு மிக முக்கியமான போராளி, அவனை சிறைக்குள் அனுப்பிடக்கூடாது, அதனால நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவனை வந்து உடனே நீ போய் பெயில் எடுத்துருன்னு சொன்னார் எங்கள் தலைவர்.
நான் தான் அவரை பெயில் எடுத்தேன், இது சீமானுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து அவர் வந்து பேசுறார். அவர்களை பிணையில் எடுத்தவர் யாருன்னா வழக்கறிஞர் மதிப்புக்குரிய அண்ணன் KS Radhakrishnan. அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கார். நேற்று நான் அவரோடு பேசினேன். அவர் நாக்க புடிங்கிறது மாதிரி RS பாரதியை பார்த்து கேட்கிறார், சீமான வீழ்த்தணுங்கிறதுக்காக ஏண்டா வரலாற்றில் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுவியா? என்ன கருத்தை சொல்லுவீங்க திராவிடர்கள்? நான் சொல்றேன், ஒன்று பொம்பளைய முன் வச்சு ஒருத்தனை வீழ்த்தணும்னு ஆசைப்படுவீங்க. உங்க வரலாறு முழுசும் அதுதான். புரியுது? தந்தை பெரியாரை விட்டு ஏன் அண்ணா பிரிஞ்சு வந்தாரு?
உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
பெண்கள் குறித்து பெரியார் இப்படி பேசுனதா நீங்கள் சொன்னீங்க. அண்ணன் சீமானுடைய வீட்டை முற்றுகையிடுறதுக்கு பெருந்திரளான பெண்கள் கூட்டமே வந்துச்சாங்க, கட்டுக்கடங்காத கூட்டம் வந்துச்சு.
தம்பி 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 நீங்கள் வந்து விவரம் தெரியாமல் சொல்கிறீங்க தம்பி.
என்னண்ணே
அது வந்து ஒரு பெரிய நகைச்சுவை தம்பி.
ஏன்
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, 32 இயக்கங்கள் சேர்ந்து பெரியாரிய உணர்வாளர்கள்னு சொல்லி சீமான் வீட்டை முற்றுகையிட வந்தாங்களா? அந்த 32 இயக்கங்கள்லேருந்து மொத்தமாக வந்ததே அதிகபட்சமாக ஒரு, நான் அதிகபட்சமாக சொல்கிறேன், ஒரு 800 பேர் 900 பேருன்னு வைங்க, சும்மா அதிகபட்சமாக சொல்கிறேன். அதில் பாதி பேர் காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தவங்க தம்பி.
காசு கொடு
காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தவங்க இணையதளங்களில் போய் பாருங்க, கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
பெரியாருக்கா காசு கொடுத்து கூட்டு
அதுதான் வெக்கக்கேடு, அதுதான் அசிங்கம், அதுதான் கேவலம். பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அப்படின்னு சொல்லிவிட்டு 32 இயக்கங்கள் இணைஞ்சு நடத்தின அந்த போராட்டத்துக்கு காசு கொடுத்து பெண்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த பெண்களை பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் கேட்குறாங்க, எதுக்கு வந்தோம்னே தெரியல, இதில் இருக்கிறது யாருன்னு கேட்டால் அது சீமான்னே தெரியல. காசு கொடுத்து அங்கே ஒரு தலைவி இருக்காங்க, அந்த தலைவி வந்து எங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துச்சுன்னு இணையங்கள்ல இருக்கு தம்பி. இணையங்கள் இருக்கு. குறிப்பாக வந்து சாட்டை நிறுவனம் இதே வேலையாக செஞ்சிருக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்ப இது வெக்கக்கேடு இல்லையா தம்பி? இந்த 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 வேலையை செஞ்சது இருக்கு பாருங்க. இது முதல்ல இந்த போராட்டமே ஏற்புடையது இல்லை. ஏன் ஏற்புடையது இல்லைன்னா, மதிப்புக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள் ஈவேரா அவர்கள் குறித்து பிழையா பேசிட்டாருன்னு நீங்க நினைச்சீங்க. சரி, என்ன செஞ்சீங்க? எடுத்த உடனே தமிழ்நாடு முழுதும் எல்லா காவல் நிலையத்திலையும் வழக்கு தொடுங்கன்னு அறிவிப்பு கொடுத்தீங்க. பத்திரிகைகள் வந்து சொல்லுது, சிலது சொல்லுது 100 வழக்குகள் பதியப்பட்டிருக்குன்னு, சிலது 60 வழக்குங்கிறாங்க. ஏதோ வழக்கு பதிஞ்சிட்டாங்களா? வழக்கு பதிஞ்சிட்டாங்களா? அடுத்தது அந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும். அவர் மேலே வழக்கு போட்டு வழக்கு நீதிமன்றத்துக்கு வருமா? நீதிமன்றத்தில் அண்ணன் சீமான் என்ன செய்யணும்? ஆதாரம் கொடுக்கணுமா?
ஆமா
ஆதாரம் கொடுத்தா நீதிமன்றம் அவர் விட்டுரும்.
ஆமா
ஆதாரம் கொடுக்கலன்னா நீதி அவரை தண்டிக்கும்.
ஆமா.
இதுக்கு தானே நீங்கள் காத்திருக்கணும். நடுவில் எதுக்கு இந்த போராட்டம்?
நீங்க சும்மாவே இருக்க மாட்டீங்களே.
ஏங்க, நீங்கள் தான் வழக்கு போட்டீங்கல்ல, அப்போ நீங்கள் நீதிமன்றத்தை நம்பலை, போலீஸை நம்பலை, அரசாங்கத்தை நம்பலையா?
வழக்கு போட்டதுக்கு அப்புறமா மூடிட்டு உட்கார வேண்டியதானே? எதுக்கு இந்த போராட்டம்? சரி, இந்த போராட்டம் நடத்தின உணர்வாளர்களை நான் எப்போ தெரியுமா மரியாதையாக பார்த்துருப்பேன்? 32 இயக்கமும் 32 பேர் வந்து நின்று இருந்தாலும் கூட நான் மரியாதையாக பார்த்துருப்பேன். காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்தீங்களே ஐயா, வெக்கக்கேடு இல்லையா? இது வந்து இதை விடவா வந்து ஈவேராவை இழிவுபடுத்திட முடியும்? இப்படியாடா ஈவேராவை வந்து அசிங்கப்படுத்துவீங்க, இப்படியாடா கேவலப்படுத்துவீங்க? நான் கேட்குறேன். இது போல காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்து சீமான் வீட்டை முற்றுகையிடுறேன்னு சொல்லி ரிலையன்ஸ் ஆபீஸுக்கு முன்னாடி நின்றுட்டு கத்துனீங்களே, இது எவ்வளவு அசிங்கமானது, கேவலமானது. இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் திராவிட அரசியலில் கற்றுக்கிட்டது ஒருத்தனை ஒருமையில் பொது வெளியில் பேசுவது, அவனை மிக மோசமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டுவது, இதைத்தான் இத்தனை ஆண்டு காலத்தில் நீங்கள் கற்றுக்கொண்டீர்களா?
கெட்ட வார்த்தை சொன்ன ஞாபகம் வந்துச்சு. திரு சீமான் ஒரு பெண் பத்திரிகையாளர்கிட்ட கெட்ட வார்த்தையில் பேசுகிறாரு. பீஃப் அவங்க அழுகிறான் பீஃப் பையா அப்படின்னா எல்லாருக்குமே அந்த பீஃப் போட்டால் என்ன வார்த்தைன்றது புரிஞ்சிடும்.
இல்லை தம்பி, அது நான் வந்து பார்த்தேன். அது ரொம்ப மன வருத்தத்தை ஏற்பட்டுச்சு. ஊடகத்துக்கு ஒரு அறம் இருக்கா இல்லையா? ஊடகம் அவர் அந்த பீப்புளை இல்லைங்க, அவர் வந்து பிக்காளி பயலை அப்படின்னு சொல்றார்.
அந்த பீஃப் வார்த்தையை போட்டால் தப்பு.
இது கிராமப்புறங்களில் பயன்படுத்துகிற ஒரு சாதாரண வார்த்தை.
நிறைய படத்துல நான் நிறைய
நிறைய படங்களில் வந்து வடிவேலு பல தடவை பயன்படுத்தியிருப்பார்.
ஆமாம்.
புரியுதா உங்களுக்கு? அது அவன் கிடக்கிறான் பிக்காளி பைய அப்படின்ட்டு போறாரு. அதை அந்த ஊடகம் எடுத்து இப்படி செய்திருக்கிறது என்று சொன்னால் இதை விட ஒரு ஊடகத்துக்கு வெக்கக்கேடானது என்ன இருக்க முடியும்? அந்த ஊடகம் எவ்வளவு மட்டமா, எவ்வளவு கீழ்த்தரமான சிந்தனை கொண்ட ஊடகம் என்பதை நீங்க பாருங்க. இந்த ஊடகம் இந்த மக்களுக்கு என்ன நல்லதை சொல்லிட போகுது? இதுவா ஊடக அறம்? ஏண்டா இதாடா ஊடக அறம்? உங்களுக்கெல்லாம் வந்து வெக்கமா இல்லை? இன்னைக்கு தம்பிகள் எடுத்து இது வந்து ஃபேக், இது ஒரிஜினல்னு எடுத்து இன்னைக்கு போட்டுட்டாங்களே, அந்த ஊடகத்தை சேர்ந்தவர்களெல்லாம் தூக்கு போட்டு தொங்குவாங்களான்னு நான் கேட்குறேன். வெக்கக்கேடு இல்லை, மானக்கேடு இல்லை இது? இப்படியா வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசியதை இப்படியா இருட்டடிப்பு செய்வீர்கள்?
நேற்று உங்களுடைய இடும்பவனம் கார்த்தி கலந்துக்கிறாரு. அந்த நெறியாளர் வந்து நீங்கள் பேசுவீங்க, உங்கள் தலைவர் பேசுவாருங்க, நாங்கள் எங்கள் சேனலுக்கும் அறம் இருக்குது, டிக்னிட்டி இருக்குது, நாங்கள் அதை ஒளிபரப்ப மாட்டோம், இது தப்பான வார்த்தைன்றதுல ஊடகம் வந்து இன்னும் ஸ்டாண்டாக நிற்குது. நீங்கள் பேசலாம், உங்கள் தலைவர் பேசலாம்.
எது? அப்ப நாங்க அப்ப ஒரிஜினல்னு சொல்லி ஒன்ன போட்டுட்டு இருக்காங்களே, அது தப்பாமா?
இல்லை, அந்த வார்த்தையே தப்புன்றாங்க.
அந்த வார்த்தை தப்புன்னா வடிவேலு பல படங்கள்ல பேசியிருக்காரு. எத்தனையோ பேர் வந்து படங்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்களே. இது பொது வெளிகளில் பயன்படுத்துகிற ஒரு சாதாரண தென் மாவட்டங்களில் இருக்கிற ஒரு யதார்த்தமான வார்த்தை. அந்த வார்த்தை ஆண்களும் பேசுவார்கள், பெண்களும் பேசுவார்கள்.
இல்லை, அதனால் திமுக ஊடகமாக நீங்கள் அவங்களுக்கு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு.
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், எந்த ஊடகமாக இருந்தாலும் சரி, அந்த ஊடகத்துக்கு ஒரு அறம் இருக்குது. என்ன ஒரிஜினலோ அதை தான் வெளியிடணும். அதை நீ மாற்றி வேற ஒரு பொருள் படுறது மாதிரி வெளியிட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறீங்க பாருங்க. இது ஊடக அறம் இல்லைங்கிறது என்னுடைய கருத்து.
பத்திரிகையாளர்கள் சங்கமே உங்களுக்கு எதிரான கடுமையான கண்டனங்களை தெரிவிக்கிறாங்க.
அதுதாங்க சொல்றேன், இந்த பத்திரிகையாளர் சங்கம் இந்த ஒரிஜினலுக்கு பார்த்துச்சுன்னா அது வெக்கப்படாதா? பத்திரிகையாளர் சங்கம் அந்த ஃபேக்கை பார்த்துட்டு சொல்லுது, ரைட், ஒத்துக்கிறேன். சரி, ஒரிஜினல் இப்போ வந்து இணையதளங்கள் முழுதும் ஒரிஜினல் வருது. இதை பார்த்த உடனே அந்த பத்திரிகையாளர் சங்கம் வந்து வருத்தம் தெரிவிக்குமா?
அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஊடகம் இருக்கு இல்லையா, தவறாக கற்பிச்சு தவறாக வந்து பயன்படுத்தின அந்த ஊடகத்தை இதை பத்திரிகையாளர் சங்கம் கண்டனம் தெரிவிக்குமா? அதுதானே அறம். அதை செய்யுமா சொல்லுங்க?
இல்லை, பெண் பத்திரிகையாளர்கிட்ட வந்து அது ஆபாசமாக நடந்துக்கிறாருன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
அதைத்தாங்க நான் திரும்ப திரும்ப சொல்றேன், அது ஆபாசமான வார்த்தை இல்லை. தென் மாவட்டங்களில் பெண்களே பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை, கிராமப்புறங்களில் எளிமையாக பயன்படுத்துகிற வார்த்தை. அதுல எந்த ஆபாசத்தை கண்டுபிடிச்சாங்கன்னு எனக்கு தெரியல. சென்னையில் உள்ளவன் யாரா இருந்தாலும் பேசும்போது அப்படின்னு பேசுவான். புரியுதா உங்களுக்கு? அது அது நான் வந்த புதுசுலாம் எனக்கெல்லாம் அது பயங்கர கோபம் வந்துச்சு. என்னடா இப்படி பேசுகிறான், நம்ம அம்மாவை பேசுறது மாதிரி இருக்கே அப்படின்னு நான் நினச்சேன். இன்னைக்கு சென்னையில் நானுமே பேசும்போது அப்படியான ஒரு வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய ஒரு இது இருக்குது, அது ஒரு பழக்கமாக இருக்குது. அது போன்று வந்து தென் மாவட்டங்களில் பயன்படுத்துகிற இயல்பான வார்த்தைங்க அது. பிக்காளி பயல போடா வெண்ண, இதெல்லாம் வந்து சாதாரணமாக பயன்படுத்துகிற வார்த்தைகள். இந்த வார்த்தைகளுக்கு வந்து நீ வந்து தவறான பொருள் கண்டுபிடிச்சு அவரை வீழ்த்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா ஊடகம் வந்து அறமற்று இன்னைக்கு நிற்கிது, ஊடகம் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். இதை நான் வந்து ஏற்கலை. அந்த ஊடகத்தை கண்டிக்கிறதுக்கு பதிலாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு கண்டனம் தெரிவித்த அந்த பத்திரிகையாளர் சங்கத்தையும் நான் வந்து கண்டிக்கிறேன். சரி, ஓகே, நீங்கள் வந்து அந்த ஃபேக் பார்த்துட்டு நீங்கள் வந்து சீமான் அவர்களுக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம். இப்போ இணையம் முழுதும் ஒரிஜினல் தான் பரவி இருக்கு. இதுதான் ஒரிஜினல், இதுதான் ஒரிஜினல்னு அந்த இணையம் முழுதும் பரவி இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறமா அந்த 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 பத்திரிகையாளர் சங்கம் இதை இது மாதிரி மாற்றி வெளியிட்ட அந்த ஊடகத்துக்கு கண்டனம் தெரிவிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
இப்போ உங்கள் கட்சியிலிருந்து பெரியார் குறித்து ஒரு பேசிட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக 3000 பேர் நேற்று திமுகவில் இணைஞ்சிருக்காங்க. ஆனால் ராஜீவ்காந்தியுடைய தலைமையில் வந்து இணைஞ்சிருக்காங்க. சீமானை நம்பி போனீங்கன்னா நீங்களும் நாசமாக போயிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து இணைஞ்ச அத்தனை பேரும் பேட்டி கொடுக்குறாங்க. இனியாவது இளைஞர்களை திருந்துங்கன்னு சொல்கிறாரு. முதல்வர் கூட வந்து உங்கள் கட்சி பெரிய புறக்கணிக்கிறாரு. 3000 பேர் போயிட்டாங்களே, என்ன பண்ணுறது? மாவட்ட செயலாளர்கள், தொகுதி செயலாளர்கள்லாம் போயிட்டாங்களே.
இப்போ நம்ம என்ன கேள்வினா, நீங்கள் என்ன அந்த செய்தியெல்லாம் சிலதெல்லாம் பார்க்காம இருக்கீங்க. என்னென்னா, அந்த 3000 பேரில் கலந்து கட்சியில் போய் இணைஞ்சிட்டேன்னு சொல்லிட்டு வெளியில் வந்தவங்களெல்லாம் ஊடகங்கள் பேட்டி எடுத்திருக்கு.
ஆமாம்,
அவங்கெல்லாம் வந்து முன்னாள் ஒருத்தர், ஒரு அம்மா சொல்லுது, நான் 9 வருஷமாக திமுகவில் இருக்கேங்குது.
அப்போ எப்படி நாம் தமிழர்?
அதைத்தாங்க சொல்கிறேன். அங்கே இருந்துட்டு வரனா பரம்பரை பரம்பரையாக திமுகங்கிறாரு ஒரு ஐயா. புரியுதா உங்களுக்கு? அந்த 3000 பேரில் ஒரு 10 பேர் தான் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த பெரியதனம் ராமச்சந்திரன் அவர்கள் ஆல்ரெடி திமுகவில் இணைஞ்சிட்டாரு. நேற்று முதலமைச்சர் முன்னாடி திரும்ப இணைகிறாரு. புரியுதா உங்களுக்கு?
மறு இணைப்பு விழாவா?
மறு இணைப்பு விழா அது. அப்போ திமுக காரர்களையே கூட்டிகிட்டு வந்து கட்சியில் இணைக்கிறதும், திமுகவில் இணைந்தவர்களையே நாம் தமிழர் கட்சிக்காரர்களை திரும்ப கொண்டாந்து திமுகவில் இணைக்கிறேன்னோ, மதிப்புக்குரிய தம்பி ராஜீவ்காந்தி தன்னை திமுகவில் உயர்த்திக்கணுங்கிறதுக்கு நாடகம் ஆடுறாரு. அவர் வந்து கோமாளித்தனம் பண்றாரு. இது வந்து பாவமா இருக்கு. மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் துணை முதல்வர் தம்பி உதயநிதி ஸ்டாலினையும் பார்த்தா, அட பாவிகளா, கொஞ்சம் அப்பாவியா இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இப்படி டிசைன் டிசைனா ஏமாத்துறீங்களடா அப்படின்னு பார்த்தா பரிதாபமா இருக்கு. ஏங்க அங்கே இருந்த அந்த 3000 பேர்ல இருக்கிறவங்க பூரா வந்து திமுக கட்சிக்காரருங்க, பரம்பரை பரம்பரையா திமுக இருக்கிறவங்க ஒன்று. ரெண்டாவது, இந்த நாம் தமிழர் கட்சியிலிருந்து போனவங்கெல்லாம் ஏற்கனவே செந்தில் பாலாஜி தலைமையில் இந்த மாதிரி திமுகவினுடைய முக்கியமானவர்கள் தலைமையில் திமுகவில் இணைந்தவர்கள், அவர்களையும் கூட்டிட்டு வந்து திரும்பவும் நீங்க இணைக்கிறீங்க. இணையதளத்தில் நாறுது. அப்போ இது இது என்ன இது நான் கேட்குறேன். இப்போ யாரை ஏமாத்துறீங்க? உலகமே தெரியாமல் இருக்கிறாரு நம்ம முதலமைச்சர் அப்படிங்கிறதுக்காக முதலமைச்சரை ஏமாத்துறீங்களா? ஒன்றுமே தெரியாமல் இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அப்படிங்கிறதுனால அவரை ஏமாத்துறீங்களா? யாரை ஏமாத்துறீங்க ராஜீவ்காந்தி?
ராஜீவ்காந்தி நேற்று பேட்டியில் சொல்கிறாரு, இந்த அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தேசிய தலைவரோடு இருந்த அந்த புகைப்படம் சர்ச்சையாகும் பொழுது அதை போயிட்டு வாங்கிட்டு வந்ததே நான் தான் போய் பார்சல் வாங்கிட்டு வந்தேன்னு சொல்கிறாரு.
தம்பி, இவங்க எந்த அளவுக்கு பொய் சொல்லுவாங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ராஜீவ்காந்தி போய் சொல்லுவாரா?
ராஜீவ்காந்தி இல்லை, அவங்க அப்பனே பொய் சொல்லுவார். திமுகவில் இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி RS Bharathi, அவரே ஒரு பொய், என்ன பொய் சொன்னார் தெரியுமா? பொது மேடையில் ஏறி, தேசிய தலைவர் பாண்டி பஜாரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கைது செய்யப்பட்ட போது எங்கள் தலைவர் கருணாநிதி அவர்கள் எனக்கு ஃபோன் பண்ணி, இந்த மாதிரி வந்து தம்பி மேதகு வந்து இந்த மாதிரி வந்து பிரச்சனையில் சிக்கியிருக்கிறான், அவன் வந்து ஒரு மிக முக்கியமான போராளி, அவனை சிறைக்குள் அனுப்பிடக்கூடாது, அதனால் நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, அவனை வந்து உடனே நீ போய் பெயில் எடுத்துருன்னு சொன்னார் எங்கள் தலைவர். நான் தான் அவரை பெயில் எடுத்தேன், இது சீமானுக்கு தெரியுமா அப்படின்னு வந்து அவர் வந்து பேசுகிறார். ஆனால் இது பச்சை பொய் தம்பி, வடிகட்டிய பொய் தம்பி. மேதகு அவர்கள் சென்னையில் இருந்த காலகட்டத்தில் அந்த போராட்ட இயக்கம் இருக்குல்ல, அந்த இயக்கத்தின் தலைவராக இயக்கத்தை ஆரம்பித்த போது இருந்தவர் முகுந்தன் என்கிற உமா மகேஸ்வரன். அவரை ஏன் தலைவராக வச்சாங்கன்னா, அவர் நல்லா ஆங்கிலம் பேசுவார், அவர் வந்து அங்கே சர்வேயராக வந்து வேலை செஞ்சவர் இலங்கை அரசில், அதனால் அவர் படித்தவர் அப்படின்னு சொல்லி அவரை தலைவராக வச்சு இராணுவத்தின் தலைமையை நம்ம தேசிய தலைவர் ஏற்றிருந்தார். இந்த சூழ்நிலையில் இயக்கத்துக்கென்று ஒரு முக்கியமான கட்டுப்பாடுகள் இருந்துச்சு. அதில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, திருமணம் நீங்கள் விரும்புனீங்கன்னா யாரையாவது ஒருத்தரை நீங்கள் திருமணம் செஞ்சுக்கலாம், ஆனால் இந்த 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 தவறான உறவு வச்சுக்க கூடாது. புரியுதுங்களா? அவர் திருமணம் செய்து கொள்வதற்கு இயக்கத்திடம் அனுமதி கேட்டார், அனுமதி கொடுத்துட்டாங்க. ஆனால் அதன் பிறகு இந்த கனகரத்னம் அப்படிங்கிற ஒரு இலங்கை அதிகாரியை இவங்க வந்து இவங்க படுகொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சியில் தோல்வி அடைஞ்சிருது அந்த முயற்சி. அதில் இவர்களெல்லாம் இலங்கை அரசால் தேடப்படுறவங்களா மாறிடுறாங்க. அப்போ அவங்க எல்லாம் தப்பிச்சு தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. உமா மகேஸ்வரனோடு கட்சியினுடைய மூத்த உறுப்பினராக இருக்கிற ஊர்மிளாவும் வர்றாங்க. இப்போ இங்கே தேசிய தலைவர் அவரோடு தோழர்கள் எல்லாமும் தமிழ்நாட்டுக்கு வந்துடுறாங்க எல்லாரும். அப்போ இங்கே வந்த உமா மகேஸ்வரன் அவர்கள் மீது இந்த பாலியல் குற்றச்சாட்டு, தவறான உறவு முறையில் இருக்கிறார் அவர் அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்து அதற்கான விசாரணையை தேசிய தலைவர் தலைமையில் நடந்து விசாரணை உறுதி செய்யப்பட்டு உமா மகேஸ்வரன் தலைவர் பதவியிலிருந்து அவரை தூக்கிட்டு தேசிய தலைவர் இயக்கத்தின் தலைவராக வர்றார். புரியுதா உங்களுக்கு? இந்த சூழ்நிலையில தான் அதாவது மே மாதம் 24ஆம் தேதி 1982 பாண்டி பஜாரில் ஒரு ஹோட்டலில் எதிர்பாராத விதமாக உமா மகேஸ்வரனும் தேசிய தலைவரும் சந்திச்சிடுறாங்க. சந்திச்சதும் அவர்களுக்குள் வாக்குவாதமாகி துப்பாக்கி எடுத்து ரெண்டு பேரும் சுட்டுக்கிற ஒரு சூழல் ஏற்பட்டு அது பரபரப்பாகி தமிழக காவல்துறை தேசிய தலைவர், அதுக்கப்புறம் ராகவன், ஜோதீஸ்வரன் ஆகிய 3 பேரை ஸ்பாட்லேயே வந்து கைது பண்ணிடுறாங்க. உமா மகேஸ்வரன் தப்பிச்சு ஓடுறாரு. அவரை வந்து கும்மிடிப்பூண்டி ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு அவரை வந்து கைது செஞ்சிடறாங்க. இது நடந்தது. இந்த செய்தி கேள்விப்பட்டு ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் சென்னைக்கு விரைந்து வர்றாங்க. வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 1982 ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுறாங்க. ஏன் அதை அவசர அவசரமாக அவர் கூட்டுறாருன்னா, இந்திய அரசு இலங்கை அரசு அறிவித்திருக்கிற பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் இவர்கள் என்பதால் இந்திய அரசு என்ன செஞ்சிச்சு, இலங்கையோட பேச்சுவார்த்தை நடத்தி அங்கிருந்து இவர்களை கைது செய்து கொண்டு போவதற்கான காவல்துறை உயர் அதிகாரிகள்லாம் இங்கே வந்துட்டாங்க. அதை தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டு விட்டு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார். இந்த கூட்டத்தில் மொத்தம் 20 கட்சிகள் கலந்துக்குச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி, அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் கட்சி, எல்லா கட்சியுமே கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ஒரு கட்சி கலந்துக்கல, அந்த கட்சி திமுக. புரியுதா? அண்ணா திமுக அன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது. முதலமைச்சராக ஐயா எம்ஜி ராமச்சந்திரன் இருந்தாங்க. எம்ஜிஆர் அவர்கள் நேரடியாக பேசி ப.உ. சண்முகம் அவர்களை இந்த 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 அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ இவங்க சிறைப்படுத்தப்பட்டாங்கல்ல, அந்த சிறைப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் சிறைக்கு போயிட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? இவர் சொல்றாரு, சிறைக்குள் போகக்கூடாது, அவர்களை தடுத்து நிறுத்தி எப்படியாவது அவர்களுக்கு பெயில் வாங்கி விடு, அவர்களெல்லாம் பெரிய போராளிகள், அவர்களை சிறைக்கு அனுப்பக்கூடாதுங்கிறார். அட போயா, அவங்கெல்லாம் சிறைப்படுத்தப்பட்டு சிறையில் இருந்தாங்க. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தில் வந்து விரிவாக எழுதுறாரு. அப்போ அந்த சிறைக்குள் இருப்பவர்களை பிணை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. அந்த முயற்சிகளை எடுத்து அதற்காக அலைந்து திரிந்தவர் யாரு, அவர்களை பிணையில் எடுத்தவர் யாருன்னா வழக்கறிஞர் மதிப்புக்குரிய அண்ணன் KS Radhakrishnan. அவர் இன்னும் உயிரோட தான் இருக்கார். நேற்று நான் அவரோடு பேசினேன். அவர் நாக்க புடிங்கிறது மாதிரி RS பாரதியை பார்த்து கேட்கிறார்.
சீமான வீழ்த்தணுங்கிறதுக்காக ஏண்டா வரலாற்றில் இவ்வளவு பெரிய பொய்யை சொல்லுவியா? அந்த வழக்கு எண் தெரியுமா உனக்கு? SC 2 1983, SC 2 இப்படி ஒரு கோடு 1983, இதுதான் அந்த வழக்கு எண். அதற்கான பேப்பர்ஸ் எல்லாமே இப்போ வரைக்கும் என்கிட்ட இருக்கு. இவ்வளவு பெரிய வரலாற்று பொய்யை சொல்லுவியா அப்படின்னு சொல்லி KS Radhakrishnan அவர்கள் சொல்றாங்க. ஐயா முத்தமிழ் மணி அவர்களிடம் நான் பேசினேன். இதற்காக இந்த வழக்கு வந்து வாதாடின சீனியர் யார் தெரியுமா? வானமாமலை ஐயா வழக்கறிஞர், மூத்த வழக்கறிஞர் வானமாமலை இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த வழக்குக்காக தொடர்ந்து வாதாடி இருக்காங்க. பிணை எடுத்தது KS Radhakrishnan அவர்கள். இந்த உண்மையை மறைச்சு சீமான வீழ்த்தணுங்கிறதுக்காக எவ்வளவு பெரிய வரலாற்று பொய்யை சொல்றாரு RS Bharathi. நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப சொல்றாரு ராதாகிருஷ்ணன் அவர்கள் சொல்றாங்க, இந்த வழக்கை நான் நடத்தி கொண்டிருந்த காலகட்டத்தில் அதுல அதை நல்லா தெரிஞ்சவங்க எல்லாம் இன்னும் உயிரோட இருக்காங்க. தராசு சியாம் இன்னும் உயிரோட இருக்காரு, ஆனந்த விகடன் ராவ் இன்னும் உயிரோட இருக்காங்க, தினமணி வைத்தியநாதன் ஐயா இருக்காங்க. இந்த வழக்கில் கைது செய்யப்பட்ட ராகவன் வெளிநாட்டில் இன்னமும் உயிரோட இருக்காரு. புரியுதுங்களா? இவ்வளவு சாட்சியங்கள் இருக்கிற போது இந்த வழக்கை நான் வந்து எடுத்து பிணை எடுத்து, நான் கஷ்டப்பட்டு பிணை எடுத்துக்கிட்டு வந்தேன்ல, அந்த பிணை எடுத்துக்கிட்டு வந்த காலகட்டத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகளாக இருந்தவங்கெல்லாம் இன்னும் ரிட்டையர்ட் ஆகி உயிரோடு இருக்காங்க. ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் உயிரோடு இருக்காங்க. ஆனால் இதையெல்லாம் மறைச்சு சீமான் என்கின்ற ஒருத்தனை வீழ்த்தணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பொய்யை சொல்ற நீங்க சீமான் இலங்கைக்கு போகலைன்னுவீங்க, சீமான் தேசிய தலைவரோடு புகைப்படம் எடுக்கலைன்னுவீங்க, இன்னும் என்ன பொய்ய வேணாலும் துணிச்சலா சொல்லுவீங்க.
புகைப்படம் உண்மையா போலியா?
இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். இயக்கத்துக்கென்று சில நடைமுறைகள் இருக்கு. தேசிய தலைவர் அந்த நடைமுறைகளை ரொம்ப ஸ்ட்ரிக்டா பின்பற்ற ஒருத்தர். அவரை எளிமையா யாரும் சந்திச்சிட முடியாது. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? காட்டுக்குள்ள வந்து அவர் குடும்பத்தோடு இருந்தாருங்கிறதுனால டெய்லி சாயந்தரம் 6 மணி என்ன வீட்டில் போய் உட்காந்து சாப்பிட்டு அப்படி இருப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வீட்டுக்கு போகிறதுக்கு 20 நாள் ஆகும், 10 நாள் ஆகும், 15 நாள் ஆகும். வீடு இல்லை, அந்த காட்டுக்குள் தனது குடும்பம் இருக்கிற இடத்த நோக்கி என்னைக்கு போவாருன்னு யாருக்குமே தெரியாது. தவியா தவிச்சுக்கிட்டு இருப்பாங்க அன்னியார் மதிவதனி அவர்கள். இவர் எந்த இடத்துல இருக்காரு, சண்டையில் நிற்கிறாரா இல்லை சும்மா சாதாரணமாக இருக்காரா, என்ன ஆச்சு இன்றைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு துடியா துடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழல் அவருக்கு. இந்த சூழல்ல முக்கியமான ஆட்களை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான ஒரு இடம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல வருகிற விருந்தினர்களை அவர் வந்து ஒருத்தருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து அவர் சந்திக்கிறாருன்னா அவங்க வந்து இறங்குற கார் கதவை திறந்து விட்டு அவர்களை வரவேற்கிறதுலேருந்து அவங்கள கூட்டிகிட்டு போய் முதல்ல வந்து புகைப்படம் எடுப்பாங்க. எப்போவுமே நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்களேன், அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை எடுத்துட்டீங்கன்னா அவர் கூட நிரந்தரமாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருப்பார்.
அதே மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் கூட நிரந்தரமாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருப்பாங்க, யார் வந்தாலும் உடனே ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த மாதிரியான நடைமுறை தான் அங்கே இருக்குது. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருமே அங்கே ஈழத்துக்கு போயிட்டு வந்ததுனால அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டு வந்தாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இதே மாதிரி தான் தேசிய தலைவரும் இதே மாதிரி தான், யார் போனாலும் புகைப்படம் எடுப்பாங்க. அடுத்தது அவர்களோடு உட்கார்ந்து அளவளவாவார். அவர்கள் ஏன் வந்தாங்க, என்ன வந்தாங்க, என்ன சொல்ல விரும்புகிறாங்க அப்படிங்கிறத உட்காந்து குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்து அவர்கள்ட்ட பேசுவார். இதுக்கு நடுவில் அவர்களுக்கு உணவு தயாரிச்சிருக்கும். இதுவரை அவரை சந்தித்த எந்த ஒரு விஐபியும் அவரோடு உட்காந்து சாப்பிடாமல் வந்த வரலாறு கிடையாது. இதை நான் சொல்லலை, அவர் கூட இருந்த அவருடைய உணவை சோதிக்கிற அவருக்கு சமைத்து கொடுக்கிற நண்பர்களெல்லாம் இந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் எனக்கு வந்து சொன்னது.
அவங்களுடைய அண்ணன் பையன் சொல்கிறாரு, எங்கள் சித்தப்பாவுக்கு வந்து இவங்களை சமைச்சு போகிறதுலாம் ஒரு வேலையா, எங்கள் சித்தி வந்து இதெல்லாம் பண்ணியே இருக்க மாட்டாங்க, ஏன் இப்படி பொய் சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ நான் வந்து சொல்கிறேன், நீ உனக்கு என்ன, நீ என்ன வந்து களத்தில் நின்னியா தம்பி? நான் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்துக்காக தான் தம்பி அதான் சொல்கிறேன், ஒரே ஒரு விடயத்துக்காக தான் உங்களுக்கு வந்து நான் வந்து மரியாதை கொடுக்குறேன்.
அண்ணன் பையன் எப்படி பொய் சொல்கிறாங்க?
அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேசிய தலைவரினுடைய உடன் பிறந்த அண்ணன் மகன் என்பதால் மட்டும்தான் நான் மரியாதை கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து இணையதளங்களில் வந்து இயக்கம் இவர்களுக்கு எதிராக வெளியிட்ட கடிதம் இருக்குல்ல, தலைவர் கடிதம், ஐயா மணிவண்ணன் அவர்கள் வந்து கையெழுத்து போட்ட கடிதம், அந்த கடிதம் இன்னைக்கு இணையதளங்களில் வந்திருக்கு. புரியுதுங்களா உங்களுக்கு? எது ஏன் வந்திருக்கு அப்படின்னு சொன்னால், இயக்கத்தினுடைய செயல்பாடுகளை நீங்கள் டென்மார்க்கில் இருந்து கொண்டு தலையிடுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தலைவர் கட்டளையிட்டு கடிதம் எழுதியிருக்கார். உங்களை நீங்கள்லாம் என்னைக்காவது போய் நீங்கள்லாம் வந்து தலைவரை வந்து சந்திச்சிங்களா? உங்களுக்கு தெரியுமா அவருக்காக எத்தனை தம்பிகள் எத்தனை பேர் வெடித்து செத்து போயிருக்கான்னு தெரியுமா? எத்தனை பேர் தன் உயிரை வந்து ஈகம் செஞ்சிருக்கான்னு உனக்கு தெரியுமா? நீங்கள் செஞ்சது என்ன செஞ்சீங்க? நான் கேட்குறேன். நீங்கள் குடும்ப சண்டை போட்டது தவிர நீங்கள் என்ன செஞ்சீங்க? உங்களுக்கு என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்குறேன். தன்னுடைய சொந்த பிள்ளைகளை களத்தில் நிறுத்தி இந்த இனத்தின் விடுதலைக்காக போராட வச்சானே, நீ எல்லாம் எங்க இருந்தப்போ? என்னைக்காவது ஒரு நாள் இந்த இந்த தேசிய இனத்துக்காக இந்த மக்களுக்காக உழைக்கணும்னு என்னைக்காவது நினைச்சிருக்கியா? நல்லா உட்காந்து தின்னுட்டு இப்படி இருக்கிறியே. நாம என்ன கேட்குறோம்? ஒரே ஒரு கேள்வி, வெளிநாட்டில் பிறந்து வெளிநாட்டில் வளர்ந்து வெளிநாட்டில் படித்த எத்தனை பிள்ளைகள் என் நிலத்தின் விடுதலைக்காக நான் போராடுவேன்னு சொல்லி வந்து தன்னை இயக்கத்தில் இணைத்து கொண்டு மாவீரர்கள் ஆயிருக்காங்கன்னு உனக்கு தெரியுமா? எந்த தகுதியின் அடிப்படையில் இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு நீ வந்து பேசுற தம்பி? உனக்கு என்ன தெரியும்? இயக்கத்தினுடைய நடைமுறைகள் ஏதாவது தெரியுமா? நான் கேட்குறேன். உலகம் முழுதும் இருக்கிற இயக்கத்தில் பயணித்தவர்கள் இன்றைக்கு கொந்தளிக்கிறார்கள். அதனால தான் வந்து நாங்கள் சொல்கிறோம், தலைவரை அங்கே சென்றது உண்மை. கொளத்தூர் மணி அண்ணன் கூட சொல்கிறாங்க அங்கே சென்றது உண்மை.
அங்கே இருந்தது உண்மை, தலைவரை பார்த்தது உண்மை, தலைவரோடு உணவருந்தியது உண்மை. இதையெல்லாம் நான் சொல்லலை, இந்த திராவிட இயக்கத்தில் இருக்கிற எங்களுடைய மரியாதைக்குரிய அண்ணன் குளத்தூர் மணி அவர்களே இதெல்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து உண்மைதான், அதெல்லாம் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் இந்த புகைப்படம் மட்டும் தப்புன்னா அதை தான் வந்து இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று வந்து சொல்லிட்டாங்க, நான் போகவே இல்லைங்க, நான் தலைவரை பார்க்கவே இல்லைங்க, விட்டுருங்க. இப்போ என்ன இப்போ அதுவா பிரச்சனை இங்கே இருக்கிறதுல? இங்கே இருக்கிறதுல பிரச்சனை அதுவா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால், சீமான் எந்த பின்பத்தை முன்வைத்து இங்க வந்து ஒரு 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 புதிய கருத்தியலை வந்து நிறுவ நினைக்கிறானோ அந்த பின்பத்தை தகர்க்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. புரியுதா உங்களுக்கு? அதை உங்களால் இனிமேல் தகர்க்க முடியாது. இந்த நிலப்பரப்பில் பிறக்கிற ஒவ்வொரு பிள்ளையும் இனி தமிழ் தேசிய உணர்வோடு தான் பிறக்கும். புரியுதா சொல்றது? தேசிய தலைவரை தலைவராக ஏற்றுத்தான் பிறக்கும். அவருக்கு எதிராக ஒருத்தன் பேசுறான் அப்படின்னு சொன்னா அவன், நான் சொல்றேன் உங்களுக்கு, அவன் உண்மையா அவன் உடம்பில் ஓடுவது தமிழனுக்கும் தமிழச்சிக்கும் பிறந்த ரத்தமாக இருக்காது. அவன்தான் தேசிய தலைவரை எதிர்ப்பான். ஏண்டா சீமான் வந்து ஒரு கருத்தியலை வந்து முன் வச்சு பேசுறான்னா நீங்க தேசிய தலைவர் உங்களுக்கு எதிரியா? இந்த இனத்துக்காக தன் உயிரை கொடுத்தவன், தன் குடும்பத்தை கொடுத்தவன், லட்சக்கணக்கான தம்பிகளை வந்து தியாகம் செஞ்சவன், அவன் உங்களுக்கு எதிரியா? அவனை வீழ்த்துவீங்களா நீங்க? அவரை வந்து கேவலமா பேசுவீங்களா நீங்க? நான் கேட்குறேன், அவர் என்ன செஞ்சார் உங்களுக்கு? அவருடைய கருத்தை முன் வச்சு ஒருத்தன் களமாடிக்கிட்டு இருக்கான், அவன் வென்றுகிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னா நீ அவனை வீழ்த்து, அவனுக்கு எதிரான கருத்தை சொல்லு. நீ என்ன கருத்தை சொல்லுவீங்க திராவிடர்கள்? நான் சொல்றேன், ஒன்று பொம்பளைய முன் வச்சு ஒருத்தனை வீழ்த்தணும்னு ஆசைப்படுவீங்க. உங்க வரலாறு முழுசும் அதுதான். புரியுது? தந்தை பெரியாரை விட்டு ஏன் அண்ணா பிரிஞ்சு வந்தாரு? பொம்பளை. மணியம்மையை கல்யாணம் பண்றாரு, இவர் வந்து தாத்தா வயசுல இருக்கு, அந்த பொண்ணு சின்ன பொண்ணு, அவர் கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரிஞ்சு நீங்க வந்தீங்க. வந்ததுக்கப்புறம் சும்மா இருந்தீங்களா? பேரறிஞர் அண்ணா என்ன பேச்சு பேசினாரு ஈவேராவை? கலைஞர் கருணாநிதி எவ்வளவு கேவலமா மட்டமா பேசினாரு? மதியழகன் அவர்கள் பேசிய பேச்சு என்ன? புத்தகமா இருக்குல்ல. ஈவிகே சம்பத்து பேசின பேச்சு என்ன? எவ்வளவு மட்டமான பேச்சு. மரணத்தை நோக்கி அவரை தள்ளுனாங்க அப்படிங்கிறாரு, மன உளைச்சலுக்கு உள்ளாக்குனாங்க அப்படிங்கிறாங்க. சொல்றாரு வந்து இந்த இன்னைக்கு வந்து இருக்கிற மதிப்புக்குரிய திருமுருகன் காந்தி வந்து பல மேடைகளில் சொல்லியிருக்காங்க, பெரியாரை திமுக இழிவு செய்தது போல வேற யாரும் இழிவு செய்யல, இனியும் யாரும் இழிவு செய்ய முடியாது. அவ்வளவு மோசமா, அவ்வளவு கேவலமா, அவ்வளவு மட்டமா ஈவேராவை இழிவு செய்தவர்கள் திமுக காரர்கள்னு பல மேடைகளில் பதிவு செஞ்சிருக்காங்க, எடுத்து போடுறாங்க இன்னைக்கு. புரியுதா உங்களுக்கு? அப்போ உண்மைகளை மறைத்து சீமானவர்களை வீழ்த்தணுங்கிறதுக்காக எந்த பொய்யையும் சொல்லலாம் அப்படிங்கிற நிலையில் தான் இன்றைக்கு திராவிட சித்தாந்தவாதிகள் இருக்கிறாங்க. ஆனால் தமிழ் மக்கள் ஈவேரா என்கிற அவருடைய கருத்தையோ அவருடைய சிந்தனையோ யாரும் வந்து ஏற்கிற மனநிலையில் இன்னைக்கு இல்லை. அப்படி இருந்திருந்தாங்கன்னா 32 இயக்கங்கள் பெரியார் உணர்வாளர்கள், ஒரு இயக்கத்துக்கு 10 பேர் வந்திருந்தா கூட 320 பேர் நேர்மையா உண்மையா உணர்வாளர்களா நின்று இருப்பாங்க. காசு கொடுத்து ஆளை கூட்டிட்டு வந்திருக்க மாட்டாங்க. இது வரலாற்றில் பெரும் இழிவு தம்பி. காசு கொடுத்து சீமான் வீட்டை முற்றுகையிடன்னு கூட்டிட்டு வந்தது இருக்கு பாருங்க, இது வரலாற்றில் பெரும் இழிவு. இந்த இழிவை செய்து விட்டார்கள். இந்த இழிவு யாரை இழிவு செய்துன்னா ஈவேரா அவர்களை இழிவு செய்து. இந்த மண்ணில் ஈவேராவுக்கு ஆதரவு இல்லை என்பதை இது நிரூபணம் செய்துன்னு நான் சொல்றேன்.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்காக நன்றி.
மிக்க மகிழ்ச்சி தம்பி, நன்றி, வணக்கம்.